கற்றுக்கொண்ட கலை தள்ளாத வயதிலும் கலைநயமுடனும் இன்னும் மனதளவில் இளமையாகவும் வைத்திருக்கும் என்பதை நிரூபித்திருக்காங்க 82 வயதான மெய்லிங் பாட்டி. பொதுவா ஆர்ட் அப்படின்னாலே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கண்டிப்பாக ரசிக்காம இருக்க மாட்டாங்க. அதுல பலர் அந்த ஆர்ட்டையே தங்களோட ப்ரொஃபஷனலா வச்சிருப்பாங்க. அதுலயும் தான் கத்துக்கிட்ட ஆர்ட்டை எந்த வயசுலயும் மறக்காம ஆர்வமா கலைநயத்தோட பண்றது ஒரு தனி கலை தானே. அப்படித்தான் 82 வயதான மெய்லிங் பாட்டியும் தன்னோட ஆர்ட்டை ரொம்ப கேஷுவலா ரொம்ப பிரில்லியண்டா பண்றாங்க. முதல்ல பெயிண்ட் எல்லாத்தையும் ஒரு ஸ்கிரீன்ல கொட்டுறாங்க. அப்புறம் ஒரு செடியில உள்ள இலைகளை பறிச்சு அதுல பெயிண்ட்டை ஊத்தி அதை அந்த ஸ்கிரீன்ல ஒட்டுறாங்க. அதுக்கப்புறம் பிரஷை வச்சு ஏதோ கிறுக்குறாங்க. அப்படி என்னடா பண்றாங்கன்னு குழப்பத்துல இருந்தா கடைசியில அந்த ஸ்கிரீனை திருப்பும் போதுதான் தெரியுது, வாவ் என்னடா பெயிண்டிங் இது அப்படின்னு. பாட்டி நீங்க வேற லெவல்.
இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண தொடர்ந்து இணைந்திருங்கள் Vasanth News உடன்.